இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக அவர்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நான் உம்மை விடுவதில்லை. கடந்த 2 தினங்களாக நான் உம்மை விடுவதில்லை என்று சொல்லி எலிசா எலியாவை பார்த்து சொன்னது போல ஆண்டவரும் நம்மிடத்தில் வந்து உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேட்ட பொழுது எலிசா சொன்ன காரியம், உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகம் எனக்கு 2 மடங்காக வேண்டும். அப்பொழுது எலியா சொன்ன காரியம், நான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பு என்னை பார்த்தால் உனக்கு அந்த ரெட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் உனக்கு கொடுப்பார் என்று சொல்லி எலியா எலிசாவை பற்றி சொன்ன பொழுது, நான் உம்மை விடுவதில்லை, எங்கே போனாலும் அங்கே வருவேன். இன்றைக்கு ரூத்து சொன்னது போல, நீர் எங்கே போனாலும் நான் வருவேன், உங்கள் ஜனம் எங்கள் ஜனம், உங்கள் தேவன் என்னுடைய தேவன், நீ தங்கு இடத்துல நான் தங்குவேன். ஆகவே அன்றைக்கு ரூத் படி ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து நகோமியை பின்பற்றினது போல இங்கே எலிசாவும் எலியாவை பின்தொடர்ந்து போகிறேன். எப்படியாகலும் உங்கள் மேலே இருக்கிற அந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதம், உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகம், உங்கள் மேலே இருக்கிற அந்த தேவனுடைய வார்த்தை எனக்கும் வேணும், உங்கள் மேலே இருக்கிற வல்லமை எனக்கு வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து பின்பற்றி கொண்டிருந்தான். கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக முதலாவது சென்ற இடம் கில்கால், ரெண்டாவது சென்ற இடம் பெத்தேல், மூன்றாவது போன இடம் எரிகோ. எலியா எலிசாவை பற்றி சொன்னான், இங்கே இரு, கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் அனுப்புகிறார். ஆகவே எலிசா சொன்னார், இல்லை, நான் உம்மோடு கூட வருவேன், நான் உம்மை விடுவதில்லை. எரிகோவிலே நடந்த சம்பவங்கள் ஏராளம் உண்டு. எரிகோ பற்றி சொல்வதற்கு நமக்கு ஏராளமான காரியம் உண்டு. சபிக்கப்பட்ட பட்டணத்தில் கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு எரிகோ கொடுப்பதற்கு அவர்கள் பவனி வருவதை பார்க்கிறோம். முதலாவது ஒரு சுற்று, இப்படி 6 நாட்கள் 6 முறை சுற்றி வந்து 7வது நாளில் 7 முறை சுற்றி வந்தபோது கர்த்தர் மாபெரும் காரியத்தை செய்தார், அற்புதங்களை செய்தார் என்று பார்க்கிறோம். அந்த எரிகோ முதலாவது அந்த ஜீவன ஜனங்களுக்கு முன்னாக அடைபட்டு கிடந்தது. ஆனால் அந்த அடைபட்டு கடந்த அந்த எரிகோ பட்டணத்திலையும் வேவுபார்கள் பார்த்து வந்து ஆண்டவருடைய நல்ல செய்தியை கொண்டு வந்த பொழுது இந்த பட்டணத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொன்னார். ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு இந்த நாட்களிலையும் நமக்கு எதிராக எழும்பிருக்கிற தடைகள், நமக்கு எதிராக எழும்பிக்கிற எதிர்ப்புகள், நமக்கு எதிராக எழும்பிக்கிறதான எல்லா சத்துருடைய சது திட்டங்களை முறித்து போடுவதற்கு அன்றைக்கு எரிகோவுக்கு எலியா சென்ற போது கர்த்தர் மாபெரும் காரியங்களை செய்தார். சகேயுடைய வாழ்க்கையில எரிகோ இருந்த பொழுது இயேசு சந்தித்து சகேயுடைய பாவத்தை மன்னித்த போது ஆண்டவர் இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறான்னு சொன்னாரே. ஆகவே சபிக்கப்பட்ட பட்டணத்திலையும் போய் அந்த சபிக்கப்பட்ட ஒரு மனிதனை மாற்றி அவன் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தி ஆண்டவர் அவன் மனம் திரும்பின பொழுது ஆண்டவர் சொன்னார், சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் வந்து தங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அவன் தானாக பாவ அறிக்கை செய்தான். அந்த சகை என்றாலே சுத்தமுள்ள மனுஷன் என்பது பொருளாகும். சுத்தமுள்ள மனுஷன் என்று பெயர் பெற்றாலும் வாழ்க்கையிலே சுத்தமில்லாத மனிதனை இயேசு சந்தித்து சுத்தமாக்கி அவனுக்கு ரட்சிப்பு கொடுத்து ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஆகவே நான் உம்மை விடுவதில்லை என்று சொன்னது போல கடந்த கால காரியங்களை மட்டுமே பேசிக்கொண்டிராதபடி இன்றைக்கும் கர்த்தர் என்னுடைய தேவன், இன்றைய தேவன், கடந்த காலத்திற்கு மட்டுமல்ல நிகழ்காலத்திற்குரிய தேவன். இன்றைக்கு அவரை சார்ந்திருக்கும் பொழுது இன்றைக்கு today is the day of healing, today is the day of miracle, today is the day of wonder. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு மாபெரும் காரியங்களை செய்வார். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதை களி கூர்ந்து மகிழ கடவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.